வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திருநெல்வேலி மக்களுக்கு அல்வா கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார் அண்ணன் பிரதமர் மோடி அவர்கள். அவருக்கான திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் சரியா பண்ணியிருக்காரா? எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு? தமிழ்நாட்டில் வந்து மக்கள் சென்னையிலையும் திருநெல்வேலி தூத்துக்குடியிலையும் மக்கள் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, எங்கே போனாங்க? மோடி அவர்கள் ஒரு எட்டு பார்க்கலாமே. அதாவது நீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டு போக முடியுது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு போக முடியுது, ஆனால் நாங்கள் மக்கள் பா படாத பாடுபடும் போது நீங்கள் எங்கே சென்றீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு நீங்கள் எப்போ பதில் சொல்ல போறீங்க? ஓகே, இதை பற்றிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது திருநெல்வேலியில மக்களுக்கு அல்வா கொடுத்து பேசி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அந்த அல்வாவுக்கு பேர் போன இடம், அந்த பேர் போன இடத்துக்கே இவர் வந்து அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது அதே மக்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி மழையில தண்ணியில தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. தத்தளிச்சிட்டு இருக்கும்போது தூத்துக்குடிக்கும் சரி திருநெல்வேலிக்கும் சரி யார் வந்து பார்த்தாங்க? ஒருத்தருமே வரல. ஆனா ஒரு வாரம் கழிச்சு வந்த சி நிர்மலா சீதாராமன்ட்ட பெண்கள் வந்து போய் குறை சொல்லும் போது, இல்லைங்க நான் இந்த டிபார்ட்மெண்ட் கிடையாதுங்க, நீங்க அங்க போய் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பைசா கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த இதை வந்து தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டேன், ஒரு பைசா கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. திமிரா பதில் சொல்றாங்க. அதை கூட முந்தா நாள் வந்து MK Stalin அவர்கள் பேசுறாரு, அதுக்கு எதிராக தான் பேசுறாரு. திமுக வந்து எங்க நாங்க பண்ற திட்டங்கள் எல்லாம் எதிர்க்குது, மறைக்குது அப்படிங்கிறாரு. எதை மறைக்கிறார்கள் நீங்க சொல்லுங்க? என்ன கொடுத்தீர்கள் நீங்கள்? நீங்கள் கொடுத்ததை லிஸ்ட் போட்டு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல நீங்க இந்த கோவில் கட்டுறேன், கோவிலுக்கு போறேன், ராமர் கோவில் கட்டுறேன், இதை பாருங்க நான் எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணிருக்கேன் பாருங்க, இந்தியா பொருளாதாரத்தில் வளர்ந்து விட்டது அப்படிங்கிறீங்க. பொருளாதாரம் வளர்ந்ததுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? கார்பரேட் ஒரு ஆறு ஏழு கம்பெனியா கார்பரேட்டுகளை வளர்க்கத்தான் நீங்க வந்து படாத பாடுபட்டு இருக்கீங்க. ரெண்டு லட்சம் கோடி ரெண்டரை லட்சம் கோடி கடனை அடைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா மக்களோட ஏழை மக்களோட விவசாய கடனை அடைக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, அவனுக்கு ஏதாவது பதில் சொல்றீங்களா? அவனை சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டே நீங்க வந்து எல்லா விஷயங்களையும் எல்லாத்துக்கும் எதிரான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? திருநெல்வேலி மக்களுக்கு மிகப்பெரிய அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. ஆனால் அதை வந்து ரொம்ப லாவகமாக பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு ஜிஎஸ்டியில நாம் கொடுக்கிற பணத்துக்கு ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறீங்க, மீதி எங்க போகுது? கேட்டா நாங்க வந்து வளர்ச்சியற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறோம், அதுக்கு தான் நாங்க ஐம்பது பைசா அறுபது பைசா கொடுக்குறோம், நாற்பத்தோரு பைசா எங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா திருப்பி, அதை முழுசா கொடுங்கன்னு தானே கேட்கிறோம். அதை கொடுத்தாலே நாங்க பாதி கடன் அடைக்க முடியும் எங்களோட கடனை. நாங்க ஒன்றரை லட்சம் கோடி கொடுத்துருக்கோம் அது வரைக்கும் பத்து வருஷத்துல அப்படிங்கிறீங்க. பத்து வருஷத்துல நீங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? மூன்றரை நாலு லட்சம் கோடி.
நாலு லட்சம் கோடியில ஒன்றரை லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கீங்க. கேட்டால் நிர்மலா சீதாராமன் நீங்க சாமர்த்தியம் இருந்தா நீங்க வாங்கிக்கோங்களேன், எங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது என்ன மாதிரியான பேச்சு சொல்லுங்க? பிரதமர் உஜ்வாலா திட்டத்துல நாங்க வந்து நிறைய பேர் பயனடைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறாங்க. அது வட மாநிலங்கள்ல தான் நீங்க அதிகமா கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் கொடுத்துருக்கீங்க நீங்க சொல்லுங்க. கணக்காட்டுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெண்களும் கேஸை காசு கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. சில ஆயிரம் வேணா உங்க ஆதரவாளர்கள் வேணா நீங்க கொடுத்துருக்கலாம், பட் பெரும்பாலானோருக்கு நீங்க கொடுப்பதே இல்லையே. அதே போல திட்டங்கள் அப்படிங்கிற வகையில பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு தண்ணீர் தொட்டியெல்லாம் நீங்க தண்ணி டேங்க்ல தண்ணி குடிக்கிறீங்களே, அதெல்லாம் நாங்க தான் பண்ணோம் அப்படிங்கிறீங்க. அதற்கு நீங்க கொடுத்த அமௌண்ட் எவ்வளவு? ஃபார்ட்டி பர்சன்ட் நினைக்கிறேன் இல்லையா? மீதி இருக்கிற அறுபது சதவீதம் தமிழக அரசு தானே கொடுக்குது. அதாவது நீங்க தமிழ்நாடு அரசின் திட்டங்கள்ல பல திட்டங்களுக்கு நீங்க பணம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, பட் அதுல மீதி பணத்தை அவங்க தானே போடுறாங்க. அப்ப அவங்க தானே அதை செய்ய முடியும் இல்லையா? நீங்கள் கொடுக்குற பணத்தை சரியா வந்து பண்ணல அப்படின்னா திருப்பி எடுத்துக்கிறீங்க, அதுக்கு கால அவகாசம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் வட இந்தியாவில் அப்படியா நடக்குது? என்ன மாதிரிலாம் அங்க நாடகம் நடத்துறீங்க? இன்றைக்கு நீங்க ஜிஎஸ்டில இருபத்தி ஒன்பது பைசா உங்களுக்கு கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு நாலு ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ரூபா அவங்க கொடுத்தானா நாலு ரூபா கொடுக்குறீங்க. இது என்ன பாரபட்சம் சொல்லுங்க? அந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா நீங்க எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்நேரம் நாங்க பல தரப்பட்ட விஷயங்களை முன்னேறி இருப்போம். எங்களை கழுத்தை பிடிச்சு நெரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா வளர்ச்சி அடைந்த மாநிலத்துக்கு மாநிலத்திலிருந்து எடுத்து வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கு கொடுக்குறோம். ஊபி தான் வளர்ந்துச்சுன்னு சொல்றீங்களே இப்பதான், அப்புறம் ஏன் அங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க என்னமோ? காரணம், அங்கே நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், அதுக்காக நீங்க பண்றீங்க. பட் தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, போற போக்குல வந்தா வரட்டும் அப்படின்னு. ஆனால் இப்பொழுது உங்களை ஆதரிக்கிற மக்கள் அதிகரித்திருக்கிறார்கள்ங்கிறது ஆச்சரியமா இருக்குது. பட் அது மக்களோட முடிவு, நம்ம எதுவும் பண்ண முடியாது. அந்த பட்டால் தான் தெரியும் அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். புரியுதுங்களா? ஒருவேளை ஒரு தடவை வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வர்றதுக்கு விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க ஹிந்தியை கொண்டுருவீங்க, மற்ற விஷயங்களை எல்லாத்தையும் திணிப்பீங்க. அப்படி திணிக்கும் போது அது மக்களுக்கு எதிராக அது முடியும், கண்டிப்பா எதிராக முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்க ஆதரிக்க போறீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் செய்திருக்கீங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுங்க. அதாவது நீங்க ஜிஎஸ்டி விவகாரத்துல சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகளை நீங்க பண்ணிருக்கீங்க? எதுவுமே பண்ணல. ஆனா எங்கள்கிட்ட இருந்து மட்டும் வாங்குறீங்க. நான் ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்னா நான் ஒரு பத்து லட்சம் சம்பாதிக்கிறேன், மூணு லட்சம் டாக்ஸ் கட்டணும். அதுக்கப்புறம் பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்குறீங்க. ஸோ ஐம்பது சதவீதம் என்னோட வருமானத்தை நீங்கள் வாங்குவதற்கு அந்த மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்டேஜ் எனக்கு பத்து இருபது பர்சன்டேஜ் தான் எனக்கு கிடைக்கும். அதுக்காக நான் படாத பாடுபடுறேன். எந்த வித கஷ்டமும் படாம இந்திய அரசாங்கம் என்கிட்ட இருந்து ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்குது. இதெல்லாம் திரும்ப அந்த ஐம்பது லட்சத்துல பத்து லட்சம்னா அஞ்சு லட்சம் வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு லட்சத்துல நான் போய் ஒரு சோப்பு வாங்குறேன் அப்படின்னா அந்த சோப்புக்கு மறைமுக வரி, நான் பெட்ரோல் டீசல் போடுறேன்னா அதுல மறைமுக வரி. அப்புறம் எப்படி நான் வந்து வாழ முடியும்? ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீதம் என்னிடம் பிடுங்கிக்கிறீங்க. அரசாங்கம் பிடுங்கிக் கொள்கிறது மறைமுகமாக. இதுதான் இப்படிதான் நடக்குது. அதனால மக்களோட மனநிலையை நீங்கள் புரிந்து கொண்டு ஆட்சி செய்கிறீர்களா அப்படின்னா கிடையாது.
கேட்டா நாங்க இந்த சலுகை கொடுக்குறோம், அந்த சலுகை கொடுக்குறோங்கிறீங்க. எந்த சலுகையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருசா வந்து சென்றடைய மாட்டேங்குது அப்படிங்கிறதான பிரச்சனை. அதே போல ஒரு விஷயம் சொன்னார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் எல்லா ஏழை மக்களுக்கும் நாங்கள் வந்து குடிசையெல்லாம் வந்து நாங்க இது கட்டிடமா மாத்திருவோம் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில் இன்னும் குடிசைகள் நிறைய இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு வந்து கலைஞர் அந்த ஒரு இது ஒரு இது அறிவிச்சிருக்காங்க. அதுல இப்ப பண்ண அடுத்த ஒரு பத்து வருஷம் ஆகும் அது சரி பண்றதுக்கு. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஆக போறது கிடையாது, நீண்ட கால திட்டம் அதெல்லாம். ஆனால் மோடி அவர்கள் இன்னமும் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, நாங்கள் சூப்பரா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாம் செய்றீங்க, வட வட இந்திய மாநிலங்களுக்கு செய்யற மாதிரி இங்க தென்னிந்திய மாநிலங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்களே, அதுதானே எங்களோட பிரச்சனை. அதை எப்பொழுது சரி செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்விதான் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு. மோடி அவர்கள் பேசுகிறார், Annamalai அவர்கள் பேசுகிறார் அப்படின்னு நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஏதாவது நடக்கிறதா என்று கேட்டால் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கும் நான் நம்புறேன். அப்படி அறிவு இருக்கிற மக்கள் ஆஹ் சிந்தித்து வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய, நான் யாருக்கும் ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். சிந்தித்து வாக்களியுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கும். அப்படி சிந்தித்து வாக்களிக்கிற மக்கள் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வருவார்கள் இப்பொழுதும் அப்படிங்கிறத. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு கூட்டணி ஆட்சி, அதாவது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிற ஒரு மாநிலம் இது. எப்பொழுதுமே இந்த தமிழ்நாடு வந்து ஒரு வித்தியாசமான மாநிலமாக இருக்கும் எப்பொழுதும். ஸோ ஆட்சியாளர்கள்ல யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று யோசித்தே சொல்லுகிற மாநிலம் இது. அதே போல இன்றைக்கு திருநெல்வேலி ஆகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், இதெல்லாம் வந்து மிக உணர்ந்த மா மாவட்டங்கள். ஆனால் அவர்களையும் நாம் வந்து முட்டாளாக்க பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. Annamalai போன்றோர் அது ஹிந்தி திணிப்பை வந்து ரொம்ப அழகா சித்தரிப்பார். மக்கள் கத்துக்கிட்டுமே, ஆனால் என்ன, மக்கள் கற்றுக்கொள்வதை யாரும் தடுக்கவே இல்லை. நீங்க ஹிந்தி பிரச்சார சபா மூலமாக ஹிந்தி ஆஹ் வட இந்திய மாநிலங்களுக்கு போய் வேலை செய்யணும்னு தோன்றவங்க ஹிந்தியை கத்துக்கிட்டு போகலாம். ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கத்துக்கிட்டு போகலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாநிலத்தில் இந்தியை திணிக்க ஆசைப்பட்டால் அது வேறு விதமான அரசியலை தான் அது கொண்டு சேர்க்கும். ஸோ மக்களை ஏமாற்றும் விதமாக பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதாவது மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருக்கிற கட்சியில நான் எஸ்பி வேலுமணி நான் போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது சற்று வளர்ந்திருக்கிறது. அது எவ்வளவு வளர்ந்திருக்கிறதுங்கிறது வந்து இந்த தேர்தலில் தான் தேர்தல் தான் முடிவு செய்யும். பார்க்கலாம் என்ன நடக்குது. OPS டிடிவி தினகரனுமே இன்னும் யோசிக்கிறாங்க கூட்டணிக்குள்ள போறதுக்கு. அதுக்கு என்ன காரணம்? அவர்கள் அழைக்கப்படவே இல்லையே. ஸோ அப்படின்னா ஏதோ உள்கூத்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க ஏதோ ஒண்ணு உள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கேம் அவங்களுக்கு பிடிக்கல, அதனால ஒதுங்கி இருக்காங்க. பார்க்கலாம் இந்த அரசியல் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் தேர்தல் நெருங்க நெருங்க எனக்கு தெரிஞ்சு OPS டிடிவி தனியா போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் மக்களே. நன்றி. Thank you all. Bye to you.